Welcome to our channel.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு Vlog தான் பார்க்க போகிறோம். அம்மா வீட்டிலேருந்து வீக்கெண்ட்க்கு ஊருக்கு போயிருந்தோம். லீவில் ஊருக்கு போனாவே நிறைய விஷயத்துலேருந்து எனக்கு லீவ் கிடைக்கும். லைக் ஏர்லியராக எந்திரிக்கிறது, குக்கிங், இந்த மாதிரி நிறைய லேடிஸ்க்கு அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி ஒரு லேசி மார்னிங் தான். மார்னிங் செவன் ஓ கிளாக் தான் எந்திரிச்சோம். பட் பாருங்கள், செவன் ஓ கிளாக்கே எப்படி வெயில் அடிக்குது அப்படின்னு. அம்மா குட்டியாக ஒரு கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. அம்மா போடுற கோலம் எல்லாமே குட்டியாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும். பாப்பா சாமிக்கு பூ வைக்கிறதுக்காக பூ பறிச்சிட்டு இருந்தா. இந்த தோட்டம் வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே அம்மா ரெடி பண்ணியிருக்காங்க. எப்போவுமே அம்மாவுக்கு கார்டனிங்கில் ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்ட். நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஏதாவது செடி வளர்த்துட்டே இருப்பாங்க. இந்த vlogல மேக்ஸிமம் நம்ம தோட்டத்தை தான் கவர் பண்ணியிருக்கேன். என்னென்ன செடி வச்சுருக்கோம் அதெல்லாம் பார்க்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான், பிரதர், என்னோடய யங்கர் சிஸ்டர், என்னோடய கசின்ஸ் ரெண்டு பேருன்னு எப்போவுமே வீடு கலகலன்னு தான் இருக்கும். பட் இப்போது எல்லோரும் ஒர்க், அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் எல்லாருமே ஒவ்வொரு ஊரில் செட்டில் ஆகிட்டோம். அப்பாவும் ஒர்க்குக்கு போனதுக்கப்புறம் ஸோ ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி கார்டனிங் ஒர்க்ஸ் பண்ணும்போது. வீக்கெண்ட்னால கசின்ஸும் வந்திருந்தாங்க. ஸோ மார்னிங் ஒரு குயிக் பிரேக்ஃபாஸ்ட், நூடுல்ஸ், தோசை, அப்புறம் பணியாரம் பண்ணியிருந்தாங்க அம்மா. தோசைக்கும் பணியாரத்துக்கும் தொட்டுக்க தக்காளி சட்னி பண்ணியிருந்தாங்க. மார்னிங் இந்த மண்பானையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஃபில் பண்ணிடுவாங்க. இது அம்மாவோட மார்னிங் ரொட்டீன். அப்புறம் லஞ்சுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருந்தோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்காக அம்மா மசாலாஸ் கோட் பண்ணி வச்சுருந்தாங்க. சைடில் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. எல்லோரும் லீவில் ஊருக்கு வந்திருந்தனால அம்மா லஞ்ச் கொஞ்சம் ஹெவியாக தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. Biryani, chicken gravy, chicken sixty five, rasam, white rice, kesari எல்லாமே பண்ணியிருந்தாங்க. நம்மளே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எத்தனையோ ரெசிபிஸ் புதுசு புதுசாக ட்ரை பண்ணியிருப்போம். ஹோட்டலில் எவ்வளோ டிஷ்ஷஸ் சாப்பிட்ருப்போம். ஆனால் அம்மா ஃபுட்டுக்கு ஈக்குவலாக எதுவுமே நிற்க முடியாது. நல்லா ஹெவியாக சாப்பிட்டாச்சு. ஸோ தோட்டத்துக்குள்ளே ஒரு வாக் போனோம் அப்படின்னா டைஜஸ்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். என்னென்ன செடி இருக்குன்னு நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். வீட்டோட என்ட்ரன்ஸில் ஒரு வேப்பமரம் வச்சுருக்காங்க. ஒரு துளசி செடி, மருதாணி செடி வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் செடி, இப்போ தான் வந்து வந்திருக்கு. இது முல்லைப்பூ செடி. இது வந்து ராமவன பூச்செடி.
கீழே பார்த்தீங்கன்னா டேபிள் ரோஸ் செடி வந்து வாடி போயிருக்கு. ஏன்னா இன்றைக்கி மார்னிங் தான் அம்மா நட்டு வச்சாங்க. இது வந்து பொரியல் தட்டைன்னு சொல்லுவாங்க அந்த செடி. அப்படியே பக்கத்தில் வந்து நல்லா ரெட்டாக பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கோழிக்கொண்டை பூ. இது ஹைபிஸ்கஸ் செடி, செம்பருத்தி பூச்செடி. பக்கத்துலேயே நெல்லிக்காய் செடி வச்சுருக்காங்க. நெல்லிக்காய் மரம் இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. ஆக்சுவலாக வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி one one and half years தான் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் அம்மா ரெடி பண்ணாங்க. முருங்கை மரம் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கருவேப்பிலை செடி இருக்குது. சின்ன செடி தான், இப்போ தான் வச்சுருக்காங்க. ஆனால் நல்லா தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது வந்து வெண்டைக்காய் செடி, ரோஸ் பிளான்ட்டு. என்ன கலர் ரோஸ்ன்னு எனக்கு இன்னும் தெரியல. இது வந்து ஹைபிஸ்கஸ் தான். இது வந்து ஜிமிக்கி செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. இது வந்து கத்திரிக்காய் செடி. ரெண்டு மூணு வெரைட்டி கத்திரிக்காய் வச்சுருக்காங்க. இது வந்து அரளி செடி, வெள்ளை அரளி. இது வந்து ரெட் கலர் அரளி. இது பவளமல்லி பூச்செடி. ஆல்ரெடி பூத்துட்டு இப்போ மறுபடியும் தழைஞ்சு வந்துட்டுருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து காக்கரட்டான் பூச்செடி, நந்தியாவட்டம் பூச்செடி. இது வந்து பார்த்திங்கன்னா நன்னாரி சர்பத்துக்கு ரெடி பண்ணுற செடின்னு சொல்லி ரிலேட்டிவ் ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் அம்மா வச்சுருக்காங்க. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா பாரிஜாத பூச்செடி. இது வந்து வெள்ளரிக்காய் செடி. வாழை மரம் இருக்குது. வாழை மரம் பக்கத்தில் ஆலோவேரா கத்தாழை செடி வச்சுருக்காங்க. இது வந்து சொரக்காய் கொடி, கொஞ்சம் பூ வச்சிருக்கு. இது பீர்க்கங்காய் கொடி, அப்படி காயும் வச்சிருக்கு. ரெண்டு மூணு காய் இருந்தது. வெஜிடபிள்ஸில் என்னோடய ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான வெஜிடபிள் பீர்க்கங்காய் தான். பீர்க்கங்காய் பார்த்தா நான் வாங்காமல் இது வரைக்கும் வந்ததே இல்லை. எங்கள் ஊர் சைடு வந்து பீர்க்கங்காயில் ஒரு கடையல் பண்ணுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் கொடி. நிறையா அவரைக்காய் வந்து அம்மா ஹார்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் பூ மட்டும் இருக்குது, கொஞ்சம் காய் வரும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் கீரை வெரைட்டி பார்க்கலாம். இது வந்து பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கடைஞ்சி சாப்பிட்ற கீரை. இது கொய்யா செடி. பக்கத்தில் வந்து புளிச்ச கீரை இருக்குது. முள்ளங்கி செடி, பக்கத்தில் வாடாமல்லி பூச்செடி இருக்குது. ரெட்டு தண்டுக்கீரை. இதெல்லாம் வந்து அரைக்கீரை. இது வந்து குப்பைமேனி கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து தொய்யக்கீரை. இது பார்த்திங்கன்னா புடலங்காய் கொடி. இது காம்பவுண்ட் வால் மேலே குருவிக்கு கொஞ்சம் தண்ணி வச்சுருக்காங்க. இந்த செடிக்கெல்லாம் தண்ணி வந்து ட்ரிப் இரிகேஷன் மூலமாக தான் இது பண்ணிகிட்ருக்காங்க, சொட்டு நீர் பாசனம் மாதிரி. ஸோ தண்ணி ஜாஸ்தி வேஸ்ட் ஆகாது. இவங்க ரெண்டு பேரும் அம்மாவோட recent pets. Evening back to home கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஸ்கூல் இருக்குது. இந்த டே இப்படி தான் முடிஞ்சிச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். Bye friends.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye from Shivu and Mom.